மட்டக்களப்பு தும்பங்கேணி கிராமத்தில் வந்து ரோஹிணி அக்காட வீட்டில் வந்து நாங்கள் மீளாய்வுக்கு வந்திருக்கிறோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ பசுமை இல்லத்தால் உங்களுக்கு தரப்பட்ட நிறைய மரக்கன்று தந்திருந்தவங்க என்ன?
ஓ ஆமாம், எல்லாம் நல்லா வச்சுருக்கோம்.
இப்போ அது என்னம்மா எப்படி வச்சுருக்கீங்களா? எல்லாம் எல்லாம் வச்சுருக்கீங்க, எல்லாம் பார்க்கலாம் தானே
அதோட சேர்த்து நாங்களும் வேறு பயிர்கள் நாட்டு பயிர் செய்திருக்கோம்.
செஞ்சுருக்கிறீங்க என்ன?
ஓ
அப்போ ரோஹிணி அக்காட வீட்டை வந்து நிறைய பயிர்கள் வச்சு நாங்கள் பார்ப்போம், மீளாய்வு செய்து கொண்டிருக்கோம், பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி அக்கா வந்து வத்தாளினாக்கா நிறைய வற்றாழை போட்டுருக்காங்க, சிவத்த வற்றாழை போட்டிருக்கிறாங்க.
ஓ வட்டாள் போட்டிருக்கேன்.
அப்படி பார்த்தீங்கன்னா இதில் தேசி மரம் இருக்குது, தென்னம்புள்ள இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொச்சி கத்தரி, இங்கே வந்து தென்னம்புள்ள இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கீரை, இது வந்து கீரை தோட்டம். கீரை பிடுங்கி விற்றுங்களா?
விட்டு போட்டோம்.
ஆ, விற்று போட்டிங்க என்ன?
விற்கல, நாங்கள் சமையலுக்கு தான் அடுத்து
ஆ, அடுத்து நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால மரவள்ளி தோட்டம், இதில் ஹச்சான் போட்டுருக்குறாங்க. இதுல என்னக்கா விட்டுருக்கு? ஹா ஆஞ்சிட்டிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பசுமை அதில் கொடுக்கப்பட்ட அம்பர்லாங்க மரம். இந்த இந்த மரம் வந்து காய்ச்சி காயும் மாஞ்சிருக்கு. நான் பார்த்தா ஒரு சின்ன ஒரு மரம் காய்ச்சி இது ரெண்டாம் கட்டம் காய்ச்சி இந்த மரம். இதில் பார்த்தீங்கன்னா அதில் கருவா மரத்தை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது இந்த கருவா. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் விளங்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தோடை, தேன் தோடை. இதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது தோடை. இதில் தென்னம்புள்ள கீரை இருக்குது. இப்படி இதில் பார்த்தீங்கன்னா கமுகை எப்படி லைனில் அக்கா வச்சிருக்குது இப்படி. இது வந்து பார்த்தீங்கன்னா பயத்தை, இது பயர் போட்டிங்க என்னக்கா? இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி லைனில் கமுகை இருக்குது. அந்த கமுகை இடவில் வந்து ஃபுல்லாக பயர் போட்டிருக்கு அக்கா. பயர் போட்டு இப்போ தான் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் போட்டிருக்காங்க. போட்டு நான் முளைச்சி தானே முளைச்சி இப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு அரவலாக பயிர், இஞ்சால மரவள்ளி கம்பு நிறைய போட்டிருக்கிறாங்க.
ரெண்டு அங்கே அதுவும் பத்தாள் அங்காலையும் பத்தாளம் போட்டுருக்கு. ஒரு போட்டது நாங்கள் இப்போ
இதில் பார்த்தீங்கன்னா அங்கால லைனில் அக்கா வச்சிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால மரவள்ளி தோட்டம், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயத்தை நிற்கிது. இதுக்கு வந்து அவரை இப்படி நிறைய அழகாக எங்கிற ரோஹிணி அக்கா அவர்கள் நிறைய அழகாக அந்த தோட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அக்கா
கூடுதலாக அப்பா தான் கூடுதலாக பார்க்குறது, அப்பா தான் செய்கிறது.
அப்பா கூட பார்க்குறவர்னா, இப்போ நீங்கள் கடந்த காலத்தை விட பசுமை இல்லம் தந்த மரக்கன்றுக்கு பிறகு எப்படி அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது?
எங்களை வீட்டு தோட்டம் இப்போ சமையலுக்கு தேவையானதை நாங்களே வெட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு காசு கொடுத்து பண்ணுற.
இல்லைன்னா காசு கொடுத்து தானே வாங்குறது.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து காசு கொடுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
வாங்குறதில்ல, நான் வாங்குறதில்ல மரக்கன்று.
அப்போ அண்டைக்கு அண்டைக்கு கறிக்கு உங்களுக்கு எல்லாமே இருக்குது, பிரச்சனை இல்லை என்ன?
காலையிலேயே வாங்க நான்
பிரச்சனை இல்லை.
எல்லாம் வாழைக்கு பழத்துக்குரிய மாதிரி அந்த அளவுக்கு நாங்கள் நேரத்தோட வச்சிருந்தது.
சகலதும் நிற்கிது என்ன பார்த்தீங்கன்னா
பிறகு தென்னம்பிள்ளையும் நாங்கள் அதோட சேர்த்து வாங்கி வச்சோம். நாங்கள் பசுமையில தரையில் நான் காசு கொடுத்து அது வாங்கி வச்சோம்.
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா விளங்கும். இப்போ அக்கா வந்து இந்த மரக்கன்று கொடுத்த பிறகு அதுக்குள்ளே வந்து நிறைய தோட்டங்களை உண்டாக்கி இப்போ அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான மரக்கறிகளை வந்து அவங்களே உற்பத்தி செய்து அவங்களும் விற்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொண்டு தண்ணி மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை.
எனக்கு தண்ணி தான் பிரச்சனை. எனக்கு தண்ணிக்குரிய வசதி செஞ்சு தந்தா பெரிய உதவியா.
இப்போ தண்ணி தண்ணி வந்து பக்கத்தில் இல்லை என்னக்கா?
தண்ணி அந்த மடுவில் இருந்து இதில் அந்த அது டேங்கி ஃபுல்லாக நிரப்புது.
இப்போ தண்ணியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு போகணும் தண்ணி எடுக்கிறதுக்கு.
அங்கே தூரம் அதுக்காக கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் கொண்டு வரணும்.
இப்போ அங்கேருந்து அங்கேருந்து கையால் அள்ளி தண்ணி அள்ளிட்டு வரீங்க என்ன?
அங்கேருந்து கையால் அள்ளித்தான் அவ்வளோ தண்ணி இடுப்பு அப்பா தான் தோல் அள்ளி அள்ளி கொண்டு வந்து நானும் கொஞ்சம் நாள் விட்டு மேல அப்புறம் அப்பா தான் ஹெல்ப் பண்ணுறவர்.
அப்போ தான் தண்ணி எடுத்து வர்றாரு.
அப்பா
பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அவ்வளோ தூரத்துக்கு போகணுமா, தொங்கல் போஸ்ட் கட்டை கிட்ட தண்ணி போகணும்.
அங்கேருந்து தான் பாருங்களேன் இது உண்டாக்குன இந்த வெயிலுக்குள்ளே தான் ஃபுல்லாக நாட்டணும் இந்த மரம் தண்ணி இல்லாதால பெரிய கஷ்டப்பட்டு அப்புறம் செத்துருமே.
நாட்டின ஓ
அப்பா தான் அள்ளி அள்ளி கொண்டு ஊற்றி தான் உருவாக்கி எடுத்தேன். ரெண்டாவது நம்ம செய்ததை விடையில செய்த மாறி நேரம் மட்டும் மாறி மழை பயிரை நம்ம செய்யலாம்.
விடக்கூடாதுன்றதுக்காக அவங்களுடைய முயற்சி,
கோடை கஷ்டம்.
உங்களோட உங்களோட முயற்சிக்கு பாராட்டக்கா. என்ன சொன்னால் இவ்வளோ தூரம் இருந்து தோளில் தண்ணி சுமந்து கொண்டு இந்த பெரிய தோட்டத்தை இவ்வளோ பசுமையாக்கி வச்சிருக்காங்கன்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி.
என்னடா எங்கள் அப்பாவுக்கு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் மாதிரி அவர் பயிர் செய்ய செய்ய அதுக்குள்ளேயே காலையில் எழும்பு நான் வந்து இதுக்குள்ளேயே கிடப்பார்.
பார்த்தா விளங்கம். ஓ இன்ட்ரெஸ்ட் கூட
பத்து பதினோரு மணி மட்டும் பிடுங்குறது செய்கிறது நாட்டுக்கு தண்ணி ஊற்றுற.
அழகா இருக்காக்கா. உங்களோட தோட்டம் வந்து அழகா இருக்குது
அவர் தண்ணி எடுத்து தந்தா கொஞ்சம் உதவியாக இருக்கும். தண்ணி தான் பிரச்சனை, தண்ணி இல்லை.
நிச்சயமா.
மாறி நேரம் அதுக்குள்ளே ஒரு குழாய் இந்த இதுக்குள்ள ஒரு பள்ளத்துக்குள்ள ஒரு கிணறு அடித்தா நமக்கு தண்ணிக்கு பிரச்சனை. அது எங்கட வளவு தான்.
வளவும் கூட என்ன
எனக்கு அதுக்குள்ளே மாடு கட்டுறதுக்கான எங்கட மாடு எங்கட எருவிலே நாங்கள் அதுக்கு ஜம்பு மரம் எல்லாம் இதுக்குள்ள ஒன்று படலை எனக்கு ஒரு கண்ணு எங்கட அந்த வீட்டை கண்ணு இப்போ நாங்கள் பார்த்து கிட்டத்தட்ட இதுக்குள்ள ஒரு முந்நூறு வாக்கு தாண்டி ஒரு மரம் தான்.
ஆ ஜம்பு நினைக்க பார்த்தீங்கன்னா அதில் கொடுக்கப்பட்ட மரக்கண்டு அடுத்த அக்காட அடுத்த வளவுக்குள்ள இருக்குது. இந்த இருக்குது. ஆ
நான் தான் நாட்டுல நான் ஒரு மரம்
அப்படி இருக்குதுண்ணே. பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டம் அக்கா அதுக்குள்ளே வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வந்து வாழைத்தோட்டம் செட்டியான நிறைய வாழைத்தோட்டம் அக்கா போட்டிருக்காங்க.
நல்ல வாழ்க்கை.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
எந்த முயற்சியா நான் தான் இது ஆளுன்னு அவர்
தங்களுடைய அக்காட முயற்சியால பார்த்தீங்கன்னா நிறைய வாழை தோட்டம் போட்டு புலிகள் அது எல்லாம் இருக்குது.
காணாமக்கப்பட்டு ரெண்டு
ஓ இருக்குது.
அவர் காணாமக்கப்பட்டவர். அவர் முன்னாள் போராளி தான்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த அக்காட கணவர் வந்து முன் ஒரு முன்னாள் போராளி. அவர் வந்து இராணுவத்தால் கடத்தப்பட்டு இதுவரைக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் அந்த அக்கா இருக்குது.
அவர் எல்லாரும் ரெண்டு பொம்பளை ரெண்டு பொம்பளை பிள்ளை.
எத்தனை பிள்ளை இருக்காங்க உங்களுக்கு? ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோட இந்த தோட்டத்தை பசுமையிலம் கொடுக்கப்பட்ட அந்த பொருளை வச்சு இந்த தோட்டத்தையும் போட்டு அவங்க அவங்களோட குடும்பத்தை அன்றாட வாழ்வார கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. சரியா, அவங்களோட முயற்சிக்கு எங்களுடைய பாராட்டுகள். பசுமையிலம் சார்பாக நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அக்கா.
நன்றி நன்றி.